வணக்கம் மக்களே, welcome to Minute Facts Tamil. இந்த வார ஃபன்னியான காமெடி சம்பவங்களை பார்த்து என்ஜாய் பண்ண உங்க எல்லாரையும் வருக வருக நான் வரவேற்கிறேன்.
அடாடாடாடாடாடா, அருண் சுவையின் நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த தம்பி அஞ்சாம் கிளாஸ்லயே ஐன்ஸ்டீனுக்கே சமமா யோசிக்கிறானே.
சார் சோப் போட்டு குடிக்கிறான் சார். சோப் போட்டு குடிக்கிறான். டேய், ஊட்டி வந்து குளிப்பாட்டுறப்ப மாட்டேன் நான் சொல்ல முடியும்.
இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல புருஷங்களோட கஷ்டத்தை இந்த அண்ணன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாருப்பா.
எப்படி ஈஸியா திறந்த? எங்களால திறக்க முடிய மாட்டேங்குது.
உங்களால ஈஸியா வாயை மட்டும் தான் திறக்க முடியும். சரி, இந்த மூடி ஈஸியா மூடுற, வாயை மட்டும் மூடவே முடிக்கிய.
ஐயோ, வீடு ஃபுல்லா இவ்வளவு குப்பையா இருக்கே. இந்த சின்ன மாப்பை வச்சு நான் எப்படி க்ளீன் பண்றது? ஆ சலம், கையை கொடு. நீ தாண்டி இனிமே என் மாப்பு வா. ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல கேமராமேனு எதையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம் அதையெல்லாம் விட்டுட்டு இங்க ஒருத்தன் எதை ஃபோக்கஸ் பண்றான் பாருங்களேன்.
నవ్రతాని నవ్రతాని నీదు మహిమలనునే నవ్రతాని నవ్రతాని.
என்னடா இது, அவன் பாட்டுக்கு அந்த பொண்ணோட இடுப்பை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கான், அந்த பொண்ணை காட்டிட்டு இருக்கு, ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை அந்த பொண்ணோட இடுப்பு எடுப்பா இருக்குன்னு எடுத்துட்டு இருக்கானோ?
என்ன என்ன எழவி அது?
ஒரு காஃபி ஷாப்ல இந்த மாதிரி காஃபியை எவ்வளவு அழகா ரெடி பண்றாங்க பாருங்களேன். சூப்பரா இருக்கே. சரி, நம்மளும் இது போல ட்ரை பண்ணி பாப்போம்னு பண்ணா
எங்க பாருங்க, பாருங்க, ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் தாங்க. மச்சான், இங்க பாரு, ஒரு பொண்ணு சூப்பரா கும்முன்னு நிக்குது. அட பலூனுக்கு பிறந்தவளே, இந்த பலூனை வச்சுதான் இவ்வளவு நேரம் எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தியா? மேடம், இந்தாங்க நீங்க கேட்ட ஐஸ்கிரீம். அடே, என் மானத்தை வாங்கி போட்டு ஐஸ்கிரீம் ஆடா குடுக்குற. மச்சே, உன்னால தான் அந்த கதவை மூட முடியும். கமான்,
அடைக்க போறேன்டா. ஐயோ, புடுங்கிருச்சே.
மச்சான், டாடா பை பை. எக்ஸாம் ஹால்ல சூப்பர்வைசர் ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்ரூமுக்கு போயிட்டு வரும்போது அட பாவிங்களா, ஒரு செகண்ட்ல பேப்பரை மாத்திட்டானுங்களே.
நாங்க ஒண்ணும் சும்மா தொழில இறங்கலடா. சும்மிங்கி ஜம்பிங்கி.
பர்ஃபெக்டான டீம் எஃபர்ட்னா இதுதாயா. இதெல்லாம் உங்களுக்கே ரொம்ப ஓவரா இல்லையாடா அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி வீட்டுக்கு ஏத்தாப்புலே ஹோட்டல் இருந்தும் அங்க நேரா போய் வாங்கி சாப்பிடாம ஆன்லைன் மூலமா ஒருத்தன் ஆர்டர் பண்ணிருக்கான். அதை வாங்கி டெலிவரி பண்ண வந்த டெலிவரி பர்சன் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிட்டாப்ல. என்னது பிக்கப் லொகேஷன் இங்க தான் காட்டுது, டெலிவரி லொகேஷன் இங்க தான் காட்டுது, நாம தான் ஏதாவது தப்பா பார்த்துட்டோமா? யார் ஆர்டர் பண்றப்பா இதை? ப்ரோ நீங்களா அப்புறம் ஆர்டர் பண்ணீங்க? ஆமா ப்ரோ, நான் தான் ஆர்டர் பண்ணேன், எங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க. ஏண்டா சோம்பேறி ஐயா, உன்னால வெளியே வந்து கூட ஒரு கடையில வாங்கி சாப்பிட முடியாதா? இந்த மாதிரி ஆளுங்களை என்ன சொல்றதுன்னே தெரியலையே.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
மச்சா படிக்கட்டுல போறதுல அந்த காலம், சரிக்கிட்ட போறதா இந்த காலம். சொய் நல்லா போறானே, ஏன்னா எனக்கு வராதே, நான் எப்படி போறதுன்னு தெரியலையே. டேய் இருடா நானும் வரேன். முடியலையே, சரி நம்ம படுத்துக்கிட்டே போயிடுவோம். நமக்கு என்ன வருமோ அதை மட்டும்தான் பண்ணணும். அந்த பொண்ணோட இசையில மெய் மறந்து வந்திருப்பாரு போல இவரு. அட படுபாவீங்களா, ஸ்விம்மிங் பூல நடுவுல தான் கொண்டு வந்து வைப்பீங்களாடா? புதுசா வாங்கின காருக்கு ஐயரை வச்சு பூஜை போடும்போது அந்த ஐயரு தேங்காவை ஆன்டி கிளாக் வயசுல சுத்துப்பா அப்படின்னு சொல்லிருக்காரு. அது நம்ம தலைவருக்கு புரியாம
ஏன் எதுக்கு?
இப்பெல்லாம் வர வர கல்யாணம் எவ்வளவு மாடலா ஃபியூச்சரிஸ்டிக்கா ஆயிட்டு இருக்கு பாருங்களேன். ஜூஸை எல்லாம் ஏதோ வயல்ல பூச்சி மருந்து அடிக்கிற மிஷின் மாதிரி பின்னாடி மாட்டிக்கிட்டு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்நாக்ஸ் எல்லாம் நடந்து கொண்டு போய் கொடுக்காம பேலன்சிங் ஸ்கூட்டிலே கொண்டு போய் கொடுக்குறாங்க. இன்னும் ஃபியூச்சர்ல என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
இந்த பொண்ணுங்க எல்லாம் டிராபிக் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா இந்த மாதிரி அழுது நீலி களிரா வடிக்கிறாங்க. ஆனா நம்ம பசங்க மாட்டிக்கிட்டா என்ன தெரியுமா பண்ணுவானுங்க?
खत्म, bye bye, tata, good bye, गया.
இப்பதான் இந்த வருஷம் ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ள பார்த்தா டிசம்பர் வந்துருச்சு.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
எங்கடா போறாங்க, எங்கடா போறீங்க எல்லாரும்?
இப்போ இருக்கிற குளிரான கிளைமேட்டுக்கு குளிக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஐயா அடிக்கிற குளிருக்கு சுடு தண்ணி போட்டு குளிச்சாலும் குளிருதே, வேற வழி இல்ல, இப்படி நெருப்பை கொளுத்தி குளிச்சாதான் உண்டு. குளிர் காய்ச்சிக்கிட்டே குளிக்கணும்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அடே அவன் குளிச்சதாச்சும் அவன் மேல கொஞ்சமாச்சும் தண்ணி போடும். நீ என்னடா கவர் போட்டுட்டு குளிக்கிற, உன் மேல எப்படா தண்ணி போடும்? ஒரு சாமியார் கிட்ட அந்த சிவப்பு சுடிதார் போட்ட லேடி வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கு. ஆனா அங்க தொப்பி போட்டு இருக்கானே அவனை பாருங்களேன், அந்த லேடி எவ்வளவு குறுகுறுன்னு வக்கரமா பாத்துக்கிட்டு இருக்கான்ட்டு. டேய் என்னடா எப்படி பாக்குற?
முட்டையை விட்டுட்டு மறுபடியும் இங்கே பாக்குறா. அம்மாடி காம பார்வையாளருக்கு
அட பாவி, ஆம்பளையா தான் இவ்வளவு நேரம் குறுகுறுன்னு பாத்தியாடா?
ஆஹா, அவனா நீ?
மத்த நாட்டுலலாம் கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் எவ்வளவு சூப்பரா நடக்குது பாருங்க. ஆனா அதுவே நம்ம நாட்டுல பார்த்தோம்னா மொட்டை மாடியில சட்டையை காய போட்டு பார்த்திருக்கேன், பேண்ட்டை காய போட்டு பார்த்திருக்கேன், பனியனை காய போட்டு பார்த்திருக்கேன், ஏன் ஜட்டையை கூட காய போட்டு பார்த்திருக்கேன். ஆனா முத முறையா டயப்பரை காய போட்டதை இப்பதான் பாக்குறேன். ஒரு வேளை பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டதுனால ஏதோ ஒரு புருஷமான வேலையா தான் இருக்கும்.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
என்னடா இது, ஆத்த தாண்டலான்னு வந்தா இன்னும் ரொம்ப தூரம் இருக்க, எப்படி தாண்டறது? ஒரு பம்பரை கட்ட மாட்டேன் நிக்கிறான், அவனை யூஸ் பண்ணிக்கலாமா?
தாவுடா தாவு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.
இந்த பாட்டி கிட்ட ஒரு ட்ரோன் மாட்டிட்டு பட்ட பாடு இருக்கே, ஏதோ வேற்று கிரகத்துல இருந்து ஏதோ ஒண்ணு வந்துருச்சோன்னு நினைச்சு இந்த பாட்டி பயந்துகிட்டு.
ஏமா இங்க தம்பி வந்தானா? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா? இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா? காலு போத்துருச்சு, யாருக்குள்ள போனா வச்சுக்கலாம் உன்னைய. ஏய் ஓடிட்டியா? கால தூக்கியா கால தூக்கியா? ஏய் ஏய் அம்மா
எங்க போயிட்டான் இவன்?
அட பாட்டி, இன்னும் கொஞ்சம் இருந்தா அந்த ட்ரோனை கல்ல விட்டு உடைச்சிருக்குமே.
I'm like a princess, always gotta keep my head up. You can see my head down. No
ரோட்ல லிட்டில் பிரின்சஸ் வண்டியை ஓட்டி பல சம்பவங்களை பண்ணி பார்த்திருப்போம். இவங்களும் லிட்டில் பிரின்சஸ் தான். ஆனா என்ன, பல வருஷங்களுக்கு முன்னால. புது வருஷம் வரப்போகுதுன்னு ரெசல்யூஷன்லாம் எடுத்து ஜிம்முக்கு போனா இந்த கப்புள்ஸ் பண்ற அலப்புற தாங்க முடியலப்பா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
தம்பி, எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விளக்க கொளுத்தி தண்ணியில வச்சு தள்ளி விடுப்பா. நீ எவ்வளவு தூரம் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே போதோ அவ்வளவு தூரம் நீ பாஸ் ஆயிடுவ.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியாக தான் இருக்கும். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியாது.
நம்ம நினைக்கிறது என்னவோ இந்த மாதிரி ஒரு பொண்ணை தூக்கிட்டு ஆடணும்னு தான். ஆனா நடக்கிறது என்னன்னா,
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி.
இதான் சார் நம்ம பையனுங்க புத்திங்கிறது. அந்த பொண்ணு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல வி வாண்ட்னு சொல்லி எல்லாரும் சிக்ஸ்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா இவனுங்க என்ன தெரியுமா சொன்னானுங்க? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நன்றி நன்றி நன்றி.